அசார் டெனில்ங்கிறவர் யார்?
இவர் சொல்ல போன விஷயத்தினால இவர் வேலையே போயிருக்கு. Ratan Tata technologies Jaguar Land Rover எடுத்து வழிநடத்தி ப்ராஃபிட்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஜாக்வாரில் பணிபுரிந்தவர் தான் இவர்.
அசார் டெனில்.
நிறைய குற்றச்சாட்டுகள் அங்கன்னு சொல்லியும் அதை கண்டு கொள்ளாத மேலிடம் அவரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தார், மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்தினாரு, இதை பற்றி ஆர் ஆர் ரங்கராஜன் அவர்கள் தெளிவாக பேசியிருக்காங்க.
அசார் டெனில்ங்கிறவர்
வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
அவருடைய பேர் வந்து ஹேசர் டெல்லி அப்படிங்கிறவர். இவர் வந்து எந்த கம்பெனில ஒர்க் பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாகுவார் லேண்ட் ரோவர் அப்படிங்கிற கம்பெனில டாப் என்ஜினியரா ஒர்க் பண்ணிருக்காரு. மெக்கானிக்கல் இன்ஜினியரா, ஆட்டோமொபைல் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிருக்காரு. அந்த ஜாகுவார் லேண்ட் ரோவருக்கு டிசைன் செஞ்சு கொடுக்கறது, சஸ்பென்ஷன், இது எல்லாமே, அது எல்லாமே செய்யறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாடா டெக். ஏன் டாடா டெக்னாலஜி அப்படின்னா, ஜாகுவார் லேண்ட் ரோவர் வந்து நஷ்டத்துல போயிடுச்சு. பிரமாதமான கம்பெனி, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய கம்பெனி. அப்ப அதை வந்து விற்கிறதுக்கு கம்பெனியை மூடுறதா இருந்தாங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து அதை நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க அதை எடுத்து நல்லா போகுது. லேண்ட் ரோவர் வந்து நல்ல காரு, டாடா அதை வந்து முன்னெடுத்து செஞ்சாங்க. இப்ப நல்ல ப்ராஃபிட்ல வந்துருச்சு. அது லாஸ்ல இருந்த கம்பெனி ப்ராஃபிட்ல கொண்டு வந்திருக்காங்க டாடா. அதை எடுத்து செஞ்சு ஏகப்பட்ட முதலீடு செஞ்சிருக்காங்க. சோ டாடா டெக் இருக்குங்களா? இப்ப இந்த டாடா டெக்னாலஜி என்னென்னலாம் செய்யறாங்கன்னு பாருங்க. அதாவது ஜாகுவார் லேண்ட் ரோவர் VinFast கம்பெனிக்காக அமெரிக்கால தயாரிக்கக்கூடிய கார்களுக்கு அதெல்லாம் செய்யும் போது இவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த டென்லி இருக்காருங்களா, ஆட்டோமொபைல் என்ஜினியர், ஜாகுவார்லயும் வின்ஃபாஸ்ட்லயும், அப்புறம் வின்ஃபாஸ்ட்லயும் அவர் வேலை செஞ்சிருக்காரு. VinFast ஜாயிண்ட் ப்ராஜெக்ட் மாதிரி செஞ்சிருக்காரு. அவர் என்னென்னலாம் லிஸ்ட் பண்ணிருக்காரு பாருங்க. Improperly designed components in cars chassis. சேசிஸ்னா அந்த அதுதான் பிளாட்ஃபார்ம், அதுக்கு மேலதான் அந்த டப்பாவை உட்கார வைப்பாங்க. அதுல வந்து சரியான முறை இல்லாத காம்போனன்ட் பாகங்கள், உதிரி பாகம், அதனுடைய டிசைனே சரியில்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சு. இது எல்லாமே VinFast காருக்கு நான் சொல்றது. VF8 மற்றும் VF9 அப்படின்னு சொல்லக்கூடிய மாடலுக்கு VinFast model car இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கார்ல எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா, ஒன்னு வந்து சேசிஸ், இன்னொன்னு வந்து சஸ்பென்ஷன். சஸ்பென்ஷன் போச்சுன்னா அவ்வளவுதான், அவுட்டு. அந்த சஸ்பென்ஷன்ல இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் எல்லாமே சரியா டிசைன் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பாரு, குண்டு குழி பாட் ஹோல்ல இறங்கி ஏறினா சில பார்ட்ஸ் எல்லாம் அப்படியே பொத்து பொத்துன்னு விழுந்துருது அப்படிங்கிறாரு. மூன்றாவது பாயிண்ட். இந்த மாதிரி விழும்போது அந்த கார் என்ன ஆகுதான், வின்ஃபாஸ்டினுடைய கார் என்ன ஆகுதுன்னா, ஒரு சைட லெப்ட்ல இழுக்குது, இல்லைன்னா ரைட்ல இழுக்குது, டிரைவர்னுடைய கண்ட்ரோல இல்லாம போகுது அப்படிங்கிறாரு. இது ஒரு பக்கமா இழுத்து தள்ளிக்கிட்டு போகுது, குண்டு குழி பாட் ஹோல்ல விழுந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் அந்த சக்கரங்கள் இருக்குல்ல, வீல்ஸ், அது பர்மனண்டா அப்படியே மிஸ் அலைன்ட் ஆயிடுதுங்கிறாரு. அதாவது ஒரு அலைன்மெண்ட்ல இல்லாம அது பாட்டுக்கு ஏதோ ஏனோ தானோன்னு இருக்கு. நீங்க திருப்பி கொண்டு போய் ஃபுல்லா வீல் அலைன்மெண்ட்னு இருக்கும், நிறைய இடத்துல வச்சிருப்பாங்க. அதுக்கு தனியா ஒர்க் ஷாப் எல்லாம் போவானா, சில பேர் அதை பண்றாங்க. வீல் அலைன்மெண்ட்னு போவாங்க, கம்ப்யூட்டரைஸ் வீல் அலைன்மெண்ட்லாம் சொல்லுவாங்க. அதுல கொண்டு போய் அதை அங்க சரி பண்ணணும். அடிக்கடி சின்ன குண்டு குழி பாட் ஹோல் எல்லாம் இந்த மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னா, பாடி இருக்கிற ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதுவே இது மாதிரி ஒரு மாதிரி அந்த ஷேப்பே மாறிடுது, அந்த ஸ்ட்ரக்சர் மாறிடுது அந்த காரினுடையது. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் மாறி சேசிஸ்ல ப்ராப்ளம், சஸ்பென்ஷன்ல ப்ராப்ளம், வீல் அலைன்மெண்ட்ல ப்ராப்ளம், ஒரு பக்கமா இழுக்குது அப்படின்னும் போது சில நேரத்துல வீல் அப்படியே கழண்டு தனியா ஓடுது அப்படின்னு கண்டுபிடிச்சு இதாச்சுங்களா. இதுக்கப்புறம் driver will lose a control, அவனால கண்ட்ரோலே வண்டியை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படிங்கிறது. இது எல்லாம் எங்க தெரியுமா, 2022 இருந்து இங்கிலாந்துல டெஸ்ட் கிரவுண்ட்னு இருக்கும் காருக்கு, அங்க டெஸ்ட் பண்ணும் போதே இதெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற. இவர் தன்னை சொல்லிக்கிறாரு, நான் தான் அந்த பர்டிகுலர் இன்ஜினியரிங் டீம், இன்ஜினியர்ஸ்லாம் ஒரு டீம் இருக்குல்ல, அந்த லீடர் நானா இருந்தேன். டெல்லி சொல்றாரு இந்த மாதிரி, ஹசர் டெல்லி இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, நான் வந்து இதை வந்து மேலிடத்துல கொண்டு போய் சொன்னேன், இந்த மாதிரி ரொம்ப டேஞ்சரஸ், இதெல்லாம் எதுவுமே சரியில்லை இந்த கார்ல அப்படின்னு சொன்ன போது டாடா டெக்னாலஜியினுடைய லேண்ட் ரோவர் அந்த கம்பெனியா இருக்கட்டும், அது வந்து இங்கிலாந்து கம்பெனி அங்க இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல வின்ஃபாஸ்ட்ல இது ஜாயிண்ட் வெஞ்சர் தானே, அதனால வின்ஃபாஸ்ட்ல இருக்கிற உயர் அதிகாரிகளா இருக்கட்டும், காதுலயே போட்டுது ஏதோ செவிடங்காதுல ஊதுன சங்குன்னு வாங்கல இங்க சொல்றாங்க, அந்த மாதிரி இருந்துட்டாங்க. அப்புறம் எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நானும் திருப்பி திருப்பி ரைட்டிங்ல போட்டேன், ஓரலா சொன்னேன், ஒன்னும் முடிவெடுக்கிற மாதிரி தெரியல. என் கூட ஒர்க் பண்ற இன்ஜினியர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே புவர்லி பெய்டு, ரொம்ப ஸ்லோ காஸ்ட், அவங்களுக்கெல்லாம் அனுபவமே இல்லை ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்ல. நான் ஒண்ணு சொல்றேன், அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறாங்க, ஒழுங்கா ஒண்ணு செய்ய மாட்டேங்கிறாங்க. இதை தவிர என்னன்னா இவங்க வாங்கிட்டு வர பார்ட்ஸ் எல்லாமே சப்ஸ்டாண்டர்ட் பார்ட்ஸா இருக்கு. அதாவது இந்த காஸ்ட் கட்டிங் மெஷர், அப்பதான் காரை நீங்க சீப்பா விற்க முடியும். அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த காஸ்ட் கட்டிங் மெஷர்ல பார்ட்ஸ் எல்லாம் சரியான குவாலிட்டி பார்ட்ஸ், நீங்க நல்ல பார்ட்ஸ் வாங்கணும்னா அதுக்கான குவாலிட்டி பார்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதற்கான செலவு அதிகமாகும். இவங்க வந்து செலவை கம்மி பண்ணணும் அப்படிங்கறதுல லாப நோக்கத்தோட செய்யும் போது இது ஒத்து வரல, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் நான் புலம்பிக்கிட்டே இருக்கும்போது தான் சில பேர் அங்க இருக்கிறவங்க சொன்னாங்களாம், ஐயா நீ சேர்றதுக்கு முன்னாடி, நீ வந்து இந்த என்ஜினியரிங் டீமுக்கு லீடரா வர்றதுக்கு முன்னாடி 3 பேர் வாலண்டியரா வேலையை விட்டு போயிட்டாங்க, உன் பொசிஷன்ல இருந்தவங்க தான், அவங்களால தாக்கு பிடிக்க முடியல, என்ன சொன்னாலும் மேனேஜ்மெண்ட் கேட்க மாட்டேங்குது, அதனால 3 பேர் போயிட்டாங்க, நீ மாட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு உடனே, இல்ல இல்ல அவங்கள மாதிரி நான் விட்டுட்டு போக மாட்டேன், இதை நேரெடுத்து செய்வேங்கிற மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காரு, திருப்பி திருப்பி போய் ஹையர் அப்ஸ்ல போய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்லலைன்னா நான் வந்து பொது வெளியில இதை பத்தி சொல்லுவேன்னு ஒரு மிரட்டல் துணியில சொன்ன உடனே என்ன ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க, அவர் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அவர் வேலையை விட்டு தூக்கின உடனே, அதாவது இந்த ஹசர் டென்லிய வேலையை விட்டு தூக்கின உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, ரெடிட் அப்படிங்கிற ஒரு தளத்துல பெரிய ஆர்டிகல்ங்க ஃபுல்லும் படிச்சேன், ஒரு 2 தரம் 3 தரம் நல்லா புரியணுங்கிறதாக படித்தேன். அதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இது எல்லாம் அவர் போட்டுட்டு இந்த மாதிரி பண்றாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு.